வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சனி பகவானும் ஐயப்பனும் போட்டுக்கொண்ட ஒப்பந்தம் என்னவென்று தெரியுமா? சனி பகவான் என்பவர் தனது கடமையில் இருந்து சிறிதும் தவறாத ஒரு நீதிமான் ஆவார். சனி பகவானின் தந்தையார் சூரிய பகவானையும் பரம்பொருளான சிவபெருமானையும் கூட இவர் விட்டு வைக்கவில்லை. அவர்களை பிடிக்கும் காலம் வந்தபொழுது தனது கடமையில் இருந்து தவறாமல் அவர்களை ஏழரை ஆண்டுக்கு தனது பிடியில் வைத்திருந்தார். இவ்வாறு சனி பகவான் தனது கடமையில் இருந்து தவறாமல் சிவனையே ஆட்டம் காண வைத்ததனால் ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்று சனீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தெய்வங்களையே ஆட்டி படைத்த இவர் மனிதர்களாகிய நம்மை விட்டு வைப்பாரா? அவரவர் காலம் வரும்பொழுது சனி பகவான் கண்டிப்பாக மனிதர்களை பிடித்துக் கொள்வார். இதனை போன்று தான் ஐயப்பன் பக்தனாக இருந்த ஒருவரை பிடிக்கின்ற காலம் வந்த பொழுது அந்த மனிதனை பிடிக்க சனி பகவான் சென்று கொண்டிருந்தார். அதனை கண்ட ஐயப்பன், எனது பக்தனை ஏன் பிடிக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு சனி பகவான், ஏழரை சனி வரும்போது பாரபட்சம் இல்லாமல் அனைவரையும் பிடிப்பேன், அதுதான் எனது கடமையும் கூட என்று கூறினார். மேலும் அவர்களை செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கவும் செய்வேன் என்று கூறினார். அதற்கு ஐயப்பன், எனது பக்தர்களாக இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் அவர்களை தண்டிக்க வேண்டாம், என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் கூறுங்கள். ஒரு மண்டல நாற்பத்தி எட்டு நாட்கள் காலத்திற்குள் அனைத்து தண்டனைகளையும் அனுபவிக்கும்படி விரத முறைகளை வகுத்து அவர்களிடம் கொடுத்து விடுகிறேன் என்று கூறினார். அப்பொழுது சனி பகவான், நான் கொடுக்கும் தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திற்குள் எப்படி அவர்களை அனுபவிக்க செய்ய முடியும் என்று கேட்டார். அதனை பற்றி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. எனது பக்தர்கள் ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவை மட்டுமே உண்டு திருப்தி கொள்வார்கள். கட்டில் மெத்தைகளை தவிர்த்து வெறும் தரையிலே படுத்து உறங்குவார்கள். எனது பக்தர்கள் அவர்களது மனைவியிடம் பேசாமல் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பார்கள். வெறும் காலில் காடு மலைகளை க- தாண்டி வந்து என்னை தரிசிக்கவும் செய்வார்கள். மேலும் ஒரு மண்டல காலம் முழுவதும் சுவாமியே சரணமையப்பா என்னும் எனது நாமத்தையே கூற வைப்பேன். உனக்கு பிடித்த கருப்பு நிற ஆடைகளை எனது பக்தர்கள் அணியச் செய்வேன். காலணியை அணிந்து கொள்ளாமலும் முடியை திருத்திக் கொள்ளாமலும் எந்தவித சுபதுக்க செயல்களிலும் கலந்து கொள்ளாமலும் சுவாமியே என்று அனைவராலும் அழைக்க செய்வேன். தினமும் காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் குளிர்ந்த நீரால் குளிர்விக்க செய்வேன். இது போன்ற நீங்கள் கொடுக்கக்கூடிய தண்டனைகளை விரத முறைகளாக வகுத்து அவர்களிடம் கொடுத்து விடுகிறேன். எனவே நீங்கள் உங்களது கொடூர பார்வையில் இருந்து சற்று விலகி மனமகிழ்ந்து எனது பக்தர்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று ஐயப்பன் கூறினார். இவ்வாறு சனி பகவானுக்கு ஐயப்பன் கொடுத்த வாக்கின் காரணமாகத்தான் Ayyappa பக்தர்கள் இது போன்ற கடுமையான விரத முறைகளும் கருப்பு நிற ஆடைகளும் அணிந்து கொள்கின்றனர். ஐயப்பன் பக்தனாக இருக்கின்ற சமயத்தில் சனி பகவான் ஒருபோதும் அவர்களை பிடிக்க மாட்டார். மேலும் ஐயப்பன் பக்தர்களுக்கு சனி பகவான் பரிபூரணமாக அருளையும் வழங்குவார். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.